கும்பகோணம் பகுதியில் நடைபெறவுள்ள மக்கள் நேர்காணல் முகாம் திட்ட பயனாளிகளிடம் மனுக்கள் பெறப்பட்டது. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அடுத்த சோழன் மாளிகை சரகத்திற்கு உட்பட்ட ஆரியப்படையூரில் வரும் ஜூலை மாதம் 10ஆம் தேதி மக்கள் நேர்காணல் முகாம் நடைபெறுகிறது. இம்முகாமில் தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் திரு தீபக் ஜேக்கப் அவர்கள் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறார்கள். இந்நிலையில் தஞ்சாவூர் மாவட்ட துணை ஆட்சியர் சங்கர், கும்பகோணம் கோட்டாட்சியர் பூர்ணிமா, வட்டாட்சியர் வெங்கடேஸ்வரன் ஆகியோர் மக்கள் நேர்காணல் முகாம் திட்டத்தின் பயனாளிகளிடம் மனுக்களை பெற்றுக்கொண்டனர். இந்த மனுக்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் முன்னிலையில் சரிபார்க்கப்பட்டு அதில் தகுதியான நபர்களுக்கு எதிர்வரும் 10ஆம் தேதி அன்று மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்குகிறார்கள். முன்னதாக சோழன் மாளிகை சரக வருவாய் ஆய்வாளர் சிவானந்தம் ஏற்பாட்டில் இந்நிகழ்ச்சி ஆரியப்படையூரில் நடைபெற்றது. கும்பகோணம் வட்டார வளர்ச்சி அலுவலர், சோழன் மாளிகை சரக கிராம நிர்வாக அலுவலர்கள், உதவியாளர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். டெல்டாமலர் செய்திகளுக்காக ஆரியப்படையூரிலிருந்து சரவணன்.